வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோன்னா பதநீர் தான். பதநீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, உடலுக்கு பலனை அளிக்கக்கூடிய, உடலில் உள்ள எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சத்தான ஆகாரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதநீரில் இனிப்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இனிப்பு சத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தேனீக்களால் கிடைக்கக்கூடியது. சுண்ணாம்பு சத்து என்பது இந்த பதநீரில் சேர்க்கப்படுவது. இந்த இனிப்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உள்ள பயணியை ஒரு வாரம் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தால் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உடலில் உள்ள எலும்புகள் எல்லாம் வலுவடையும். உடலுக்கு ஒரு பலன் அதிகமாக கிடைத்த மாதிரி இருக்கும். இந்த சுண்ணாம்பு சத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த சுண்ணாம்பு கலந்த பதநீரை நம்ம தினமும் குடிக்கும்போது நம்ம எலும்புகளுக்கு தேவையான இரும்பு சத்து எல்லாமே கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த பதநீர் வெளியே கிடச்சிச்சின்னா வாங்கி குடிங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.